Ambulimama kathaigal.
கல்லும் உருகியது. கடுமையான கோடை காலத்தோட ஒரு நண்பகல் நேரம். கதிரவன் தன்னோட வெப்ப கிரகங்களால அந்த கிராமத்தை வறுத்து எடுத்துக்கிட்டு இருந்தான். அனைத்து மக்களும் வெயிலுக்கு பயந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தாங்க. ஒரு கிராமத்தோட ஒரு கோடியில ஒரு ஓட்டு வீட்டுல ஒரு வயதான கிழவி வசிச்சு வந்தா. அவளும் தன்னோட வீட்டு கதவுகளை மூடிட்டு வீட்டுக்குள்ள அமர்ந்து ராட்டையில நூல் நூத்துக்கிட்டே இருந்தா. அந்த கிழவியோட பேரப்பிள்ளை பக்கத்துல அமர்ந்து பாட்டிக்கு உதவி செஞ்சுக்கிட்டே பாடிக்கிட்டு இருந்தான். பாட்டியும் ராட்டையோட சக்கரத்தை கையால சுழற்றிக்கிட்டே நூல் நூற்றுக்கிட்டே இருந்தா. அந்த சமயம் யாரோ அவளோட வீட்டு கதவை தட்டுற சத்தம் கேட்டது. அவ சிரமப்பட்டு எழுந்து கதவை திறந்து பார்த்தா 4 வாலிபர்கள் நின்னுகிட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தன், பாட்டி, வெளியில வெயில் கொளுத்துது, இளைப்பாற மரநிழல் கூட இல்ல, நாங்க தாகத்தால தவிக்கிறோம், உங்க வீட்டுல நாங்க சாயங்காலம் வரைக்கும் ஓய்வு எடுத்துக்கலாமான்னு பணிவோட கேட்டான். அந்த வாலிபனை பார்த்தோன்னே கிழவிக்கு போன வருடம் கடுங்கோடையப்போ வெப்பம் தாழாம இறந்து போன தன்னோட சொந்த மகனை போலவும் கூட இருந்தவங்க அவனோட நண்பர்களை போலவும் தோணுச்சு. உடனே அந்த வாலிபன் மேல இனம் தெரியாத பாசம் வந்தது. உடனே கிழவி, மகனே, இதை ஓன் வீடா நினைச்சுக்க, எவ்வளவு நேரம் வேணும்னாலும் தங்கலான்னு சொன்னா. அந்த வாலிபர்கள் இளைப்பாறிக்கிட்டு இருக்கப்போ கிழவி அவங்களுக்காக குளிர்பானம் தயாரிக்க ஆரம்பிச்சா. இப்படி அவங்களுக்காக இறக்கப்பட்டு கிழவி அவங்களோட தாகத்தை தணிக்க முயற்சி பண்றப்போ அந்த வாலிபர்களோ இதுக்கு எதிர்மாறா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவளோட பிள்ளை மாதிரி தோற்றமளிச்ச வாலிபன் திடீர்னு எழுந்து வந்து கிழவியோட முன்னாடி ஒரு துப்பாக்கியை நீட்டினா. ஏதாவது சத்தம் போட்டா உடனே உன்னை சுட்டுடுவேன்னு உருமினா. கிழவியோட பேரப்பிள்ளை இதை பார்த்து பயந்து நடுங்கினா. ஆனா கிழவியோ பயத்தோட சாயலே இல்லாம ரொம்ப தெளிவா இருந்தா. இதுக்குள்ள மத்த 3 பேரும் வீட்டுல உள்ள பொருட்களை கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் அமைதியா பாத்துக்கிட்டு இருந்த கிழவி தன்னோட முன்னாடி துப்பாக்கியை நீட்டிக்கிட்டு இருந்த வாலிபனை நோக்கி, மகனே, நான் ஏற்கனவே இது உன்னோட வீடுன்னு சொல்லிட்டேன். இந்த வீட்டுல உள்ள பொருட்கள் எல்லாம் உனக்கே சொந்தம், எதை வேணும்னாலும் எடுத்துக்கோ. ஆனா நான் அன்போடு தயாரிச்ச இந்த சர்பத்தை குடிச்சிடுங்கன்னு சொன்னான். இந்த வார்த்தையை கேட்ட அந்த 4 வாலிபர்களுக்கும் இதயத்தை துப்பாக்கி குண்டுனால தொலைச்சது மாதிரி இருந்தது. அவங்களோட மனசாட்சி உறுத்த ஆரம்பிச்சது. ஆஹா, நாம என்ன காரியம் செய்யறோம்? நமக்கு கோடை வெயில்ல இளைப்பாற இடம் கொடுத்தா இந்த கிழவி. அவகிட்டயே நாம கொள்ளையடிக்க முயற்சி பண்ணது முதல் தப்பு. ஆனா அதுக்கு பிறகும் இவ நம்ம குற்றத்தை பொருட்படுத்தாம நமக்கு குளிர்பானம் தந்து நம்மள ஒரு தாயை போல உபசரிக்கிறா. இதுக்கு மேலையும் இவ வீட்டுல கொள்ளையடிக்க முயற்சி பண்ணா அந்த பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு யோசிச்சு சிலை போல நின்னாங்க. துப்பாக்கி ஏந்திய வாலிபன் தன்னோட தாயை நேர்ல பார்ப்பது போல உணர துப்பாக்கியை நழுவ விட்டான். அடுத்த கணம் அந்த 4 பேரும் கிழவியோட பாதத்துல விழுந்து வணங்கினாங்க. அந்த திருடர்களை தன்னோட அன்பால வென்றுட்ட பெருமையோட கிழவி புன்னகை புரிஞ்சா.